இன்னைக்கு நம்ம தியானிக்க போகிறது வாலிபர்களுக்கான ஒரு செய்தி. தயவுசெய்து இதை பார்க்கிற வாலிபர்கள், வாலிப பிள்ளைகள் யாரும் இந்த செய்தி ஸ்கிப் பண்ணிடாமல் நீங்கள் தொடர்ந்து செய்தி கேட்குமாறு உங்களை தாழ்மையுடன் கேட்டுக்கொள்கிறோம். இந்த வாலிபம் என்பது இது நம்மளுடைய ரொம்ப பொற்காலமானது. இன்று நாம் எடுக்கும் முடிவுகள் நாளைய என்ன செய்யும், எதிர்காலத்தை தீர்மானிக்கும். உன் வாலிப பிரயாத்திலே உன் சிருஷ்டிகரை நினை என்று பிரசங்கி 12:1 பைபிள் சொல்லுகிறது. இந்த வயதில் தேவனை நினைத்தால் வாழ்க்கை ஆசீர்வாதமாக இருக்கும். முதலாவது, இந்த வாலிப பிரயாத்தில் நமக்கு தேவையானது நல்ல நட்பு. வாலிபத்தில் நண்பர்களின் தாக்கம் அதிகம். நல்ல நண்பன் உன்னை உயர்த்துவான், ஆனால் தவறான நண்பன் கீழே இழுத்து விடுவான். யோசேப்பை போல தேவனை பயப்படும் நட்பை நாம் என்ன செய்தும் தேர்ந்தெடுக்க வேண்டும். இரண்டாவது, நமக்கு தேவையானது கனவு, இலக்கு. இளமையில் பெரிய கனவுகள் வருவது இயல்பு. ஆனால் அந்த கனவுகள் தேவனின் சித்தத்தோடு இருந்தால் அது நிறைவேறும். தேவன் நம்முடைய எதிர்காலத்தை அழகாக ஆக்குகிறார். மூன்றாவது, பாவத்திலிருந்து விலக வேண்டும். சின்ன சோதனைகள் கூட வாழ்க்கையை அழிக்கலாம். யோசேப்பை போல பாவத்திலிருந்து ஓட வேண்டும். தேவனுக்கு விசுவாசமாக இருந்தால் அவர் நிச்சயமாக உங்களை உயர்த்துவார். நான்காவது, தேவனின் வார்த்தை. சங்கீதம் 119:9, வாலிபன் தன் வழியை எதினால் சுத்தம் பண்ணுவான்? உமது வசனத்தின்படி தன்னை காத்து கொள்வதனால் தானே. அவர் வார்த்தைக்கு ஏற்ப நடந்தால் நாம் கண்டிப்பாக நம்முடைய வழியை காத்து கொள்ளலாம். உங்கள் வாலிபத்திலே நீங்கள் தேவனுக்காக வாழுங்கள். அப்படி செய்தால் உங்கள் எதிர்காலம் மகிமையாய் இருக்கும். உலகம் உங்களை தள்ளி போனாலும் தேவன் உங்களை ஒருபோதும் விட்டுவிட மாட்டார். ஹல்லேலூயா. இதை கேட்கிற என் அன்பான வாலிப பிள்ளைகளே, நீங்கள் வீடியோவை நீங்கள் கேட்பீர்கள் என்று நான் கர்த்தருக்குள் விசுவாசிக்கிறேன். ஆம், என் அன்பான சகோதர சகோதரிகளே, உங்கள் வாலிப பிரயாத்திலே உங்கள் சிருஷ்டிகரை நீங்கள் நினைத்துக்கொள்ளுங்கள். இந்த வீடியோ பிடித்ததால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள்.